நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து இரண்டாம் பதிகத்தின் ஏழாம் பாசுரத்தில் எஞ்ஞான்று நாம் இருந்திருந்து இறங்கி நெஞ்சே மெஞ்ஞானமின்றி வினையியல் பிறப்பழுந்தி எஞ்ஞான்றும் எங்கும் ஒளிவர நிறைந்து நின்ற மெஞ்ஞானச் சோதி கண்ணனை மேவுதுமே என்று பாடுகிறார். எப்போதும் வருந்தியபடி உள்ள என் நெஞ்சமே, அடைய வேண்டிய இலக்காகிய சர்வேஸ்வரன் திருவடி கிட்டாமையால் காலம் முழுவதும் நாம் விம்மி விம்மி அழுதாலும் என்ன பலன் ஏற்படும்? இதுவரை நம்மை பந்தப்படுத்தவல்ல நல்வினை தீவினை ஆகியவற்றிற்கு நீ அல்லவோ காரணமாக இருந்தாய் என்று ஆழ்வார் கூற, அதை கேட்ட ஆழ்வாரின் நெஞ்சம், சரி இருந்துவிட்டு போகட்டுமே, ஆனாலும் நாம் அந்த திருவடிகளை அடைவதற்கு நம்மிடம் என்ன குறை உள்ளது? அவனை அடைய வேண்டும் என்ற விருப்பம் சிறிதளவு இருந்தால் போதுமல்லவா என்றது. அதற்கு ஆழ்வார், கடந்த காலத்தை நீ அறிய மாட்டாயா? பகவத் விஷயம் குறித்து நமக்கு மேலோட்டமாக சிறிது ஞானம் உள்ள போதிலும் உண்மையான ஆழ்ந்த ஞானம் இல்லை. எந்த கல்வி பந்தத்தை உண்டாக்காதோ அதுவே கல்வி. எந்த வித்தியை மோட்சத்தை அளிக்க வல்லதோ அதுவே உயர்ந்த வித்யை. மற்றவை அனைத்துமே செருப்பு தைக்க கற்ற கல்வி போன்றதுதான். சரி, உண்மை ஞானம் இல்லாதது மட்டும்தானா நம்மிடம் உள்ள குறை? அவனை அடையவிடாத பாவங்கள் காரணமாக பல பிறவிகளில் அழுந்தியபடி அல்லவோ உள்ளோம் என்கிறார். இப்படி இதுவே வாழ்க்கை என்றுள்ள நாம் எல்லா காலத்திலும் எல்லா பொருள்களிலும் பரிபூர்ணமாக வியாபித்தவனும் அதே சமயம் அவற்றின் தோஷம் தன்மேல் படாதபடி உள்ளவனும் நித்திய ஞானம் என்ற தேஜஸ் பொருந்தியவனுமாகிய கிருஷ்ணனை எந்த காலத்தில் சென்று சேருவோம் என்று தன் நெஞ்சத்தை கேட்கிறார்.